கவனம், அல்சர் இப்படியும் வரும். கவனிக்காமல் விட்டால் அடுத்தடுத்து நடப்பதை பாருங்க. வயிற்று வலி, எரிச்சல், புளிப்பு ஏப்பம் இதெல்லாம் சாதாரணம்னு நினைச்சு பல பேர் அலட்சியப்படுத்துறாங்க. சாப்பாடு சரியில்லை போல, காஃபி அதிகமா குடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க. ஆனா உண்மையிலேயே இது அல்சர் வரப்போகும் ஆரம்ப சிக்னலா இருக்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா? கவனிக்காம விட்டா நாளுக்கு நாள் பிரச்சனை பெருசாகி உடம்பையே பாதிக்கிற அளவுக்கு போயிடும். அதனாலதான் இப்பவே தெரிஞ்சுக்கோங்க, அல்சர் இப்படியும் வரும். இன்றைய வேகமான வாழ்க்கை, வேலை அழுத்தம், பண பிரச்சனை, குடும்ப கவலை, தூக்கமின்மை போன்ற காரணங்களால் பலருக்கும் மன அழுத்தம் அதிகரித்து வருகிறது. இதன் விளைவாக உடலில் கோர்டிசால் என்ற மன அழுத்த ஹார்மோன் அதிகமாகி சுரக்க தொடங்குகிறது. இந்த ஹார்மோன் குறுகிய நேரத்திற்கு உதவிகரமாக இருந்தாலும் நீண்ட காலம் அதிகமாக இருந்தால் உடலுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். முதலில் கோர்டிசால் அதிகரித்தால் உடலில் கொழுப்பு சேரும் அளவு அதிகரிக்கும். குறிப்பாக வயிறு, இடுப்பு, தொடை பகுதிகளில் தேவையற்ற கொழுப்பு தேங்கி உடல் எடை அதிகரிக்க தொடங்கும். இதனால் மெலிவாக இருக்க நினைப்பவர்களுக்கு கூட எதிர்பாராத வகையில் உடல் பருமன் ஏற்படும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஹார்மோன் தசைகளை மெதுவாக பலவீனப்படுத்தும். இதன் காரணமாக நீண்ட நாள் இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகள் அதிகமாகும். நடப்பதிலும் படிக்கட்டுகள் ஏறுவதிலும் கூட சிரமம் ஏற்படலாம். மன அழுத்தம் தொடர்ந்து நீடித்தால் செரிமான அமைப்பும் பாதிக்கப்படும். அடிக்கடி வயிற்று எரிச்சல், அமிலத்தன்மை, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலருக்கு பசியே குறையலாம். சிலருக்கு அளவுக்கு மீறி சாப்பிடும் பழக்கமும் உருவாகலாம். மேலும் கோர்டிசால் அதிகரிப்பதால் தூக்க பிரச்சனை உருவாகும். இரவில் தூக்கம் வராமை, அடிக்கடி விழிப்பு, கனவுகள் அதிகமாக வருதல் போன்றவை ஏற்படும். இதனால் அடுத்த நாள் முழுவதும் சோர்வாகவும் கவனம் சிதறிய நிலையிலும் இருப்பார்கள். இதன் இன்னொரு முக்கிய பாதிப்பு மனநிலையிலேயே தெரியும். அதிக மன அழுத்தம் இருந்தால் கோபம் அதிகரித்தல், எரிச்சல், கவலை, மனசோர்வு, தன்னம்பிக்கை குறைவு போன்ற மனநல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிய விஷயத்திற்கே அதிகமாக பதற்றப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் நீண்ட காலமாக கோர்டிசால் அதிகமாக இருந்தால் சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், இதய நோய் போன்ற வாழ்க்கை முறை நோய்களின் அபாயமும் அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைந்து அடிக்கடி சளி, காய்ச்சல் போன்ற தொற்றுகள் ஏற்படலாம். மன அழுத்தத்தால் ஏற்படும் மலச்சிக்கலை அலட்சியப்படுத்தினால் மூல நோய், குடல் வீக்கம், வயிற்று வலி, தலைவலி, முகப்பரு, உடல் நாற்றம், தோல் பிரச்சனைகள் போன்றவை உருவாகலாம். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறாததால் உடல் முழுவதும் சோர்வு அதிகரிக்கும். மன அழுத்தத்தை குறைக்க தினமும் குறைந்தது ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்குவது, நடைபயிற்சி செய்வது, தியானம் செய்வது, பிடித்த இசை கேட்பது, இயற்கையோடு நேரம் செலவிடுவது, ஆரோக்கியமான உணவு பழக்கம் ஆகியவற்றை கடைபிடித்து மிகவும் அவசியம். மனநலமும் உடல் நலமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. மன அழுத்தத்தை இன்றே கட்டுப்படுத்தினால்தான் எதிர்காலத்தில் பெரிய நோய்களை தவிர்க்க முடியும்.